அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதித்ததற்கு பிறகு உலகளாவிய வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்தும் வகையில் பிரிக்ஸ் நாடுகளுடனான வர்த்தகத்தை 100% இந்திய ரூபாயில் மேற்கொள்ள இந்தியா ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையை எடுத்துள்ளது. அண்மையில் அதிகாரப்பூர்வ சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டது. அந்த நடவடிக்கை உலக சந்தைகளில் டாலரின் மேலாதிக்கத்தின் வீழ்ச்சியை விரைவுபடுத்தக்கூடும் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். ரஷ்யாவுடன் நெருக்கமாக இருக்கும் இந்தியா மீது அமெரிக்கா வரிமேல் வரி போட்டு வந்தது. ஆனால் அதை பெரியதாக எடுத்துக் கொள்ளாமல் இந்தியா மற்ற நாடுகளுடன் வர்த்தக பேச்சுவார்த்தையை தொடங்கியுள்ளது. இந்திய பொருட்களுக்கு வரி விதிப்பால் அமெரிக்காவில் பல பொருட்கள் விலை அதிகமாகியுள்ளதால் அமெரிக்க மக்கள் கொந்தளித்து உள்ளார்கள். இந்த நிலையில் அமெரிக்காவுக்கு மேலும் நெருக்கடி கொடுக்கும் விதமாக இந்தியா ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி வங்கிகளுக்கு ஒரு அறிவுறுத்தலை வெளியிட்டது. இதன் மூலம் வோஸ்ட்ரோ கணக்குகளை திறப்பதற்கு முன் அனுமதி தேவையில்லை என அறிவித்தது. இந்த புதிய கொள்கையின் கீழ் மற்ற நாடுகளின் ஏற்றுமதியாளர்களும் இறக்குமதியாளர்களும் இனிமேல் இந்திய ரூபாயை பயன்படுத்தி வர்த்தக செட்டில்மெண்ட்டுகளை சிறப்பு வோஸ்ட்ரோ கணக்குகள் மூலம் மேற்கொள்ளலாம். எளிமையாக சொன்னால், வேறு எந்த நாடாவது இந்தியாவிடமிருந்து பொருட்களை வாங்க விரும்பினால் அவர்கள் தங்கள் நாணயத்தை முதலில் அமெரிக்க டாலராக மாற்ற வேண்டிய அவசியமில்லை. அவர்கள் தங்கள் வோஸ்ட்ரோ கணக்கில் உள்ள இந்திய ரூபாயை பயன்படுத்தலாம். இதேபோல் இந்தியாவிலிருந்து பொருட்கள் வாங்கப்படும் போதும் இந்த நடைமுறை பொருந்தும். அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இந்திய பொருட்கள் மீது 50% வரி விதித்ததற்கு பிறகு இந்த கொள்கை அறிவிக்கப்பட்டது. இந்திய ரூபாயை வலுப்படுத்தும் இந்த நடவடிக்கையை அமெரிக்காவின் வர்த்தக நடவடிக்கைகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் நிர்வாகம் நேரடி பதிலடியாக கருதுகிறது. பிரிக்ஸ் நாடுகளுடன் கூடுதலாக இந்திய ரூபாயில் நேரடியாக பணம் செலுத்தும் வாய்ப்பை வழங்கும் சுற்றறிக்கையை இந்தியா பல நாடுகளுக்கும் அனுப்பியுள்ளது. இந்த நடவடிக்கை இந்தியாவின் சர்வதேச வர்த்தக நிலையில் முக்கிய பங்காற்றுவதோடு சர்வதேச சந்தைகளில் டாலரின் ஆதிக்கத்தை குறைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ரிசர்வ் வங்கியின் அறிக்கையின்படி வெளிநாட்டு நிறுவனங்கள் வோஸ்ட்ரோ கணக்குகளை திறக்க இனி அனுமதி தேவையில்லை. வங்கிகள் இந்த செயல்முறையை எளிதாக்கும். இதனால் மேலும் பல நிறுவனங்கள் இந்திய ரூபாயை ஒரு பரிவர்த்தனை நாணயமாக பயன்படுத்த முடியும். இந்த ஏற்பாடு உலக சந்தைகளில் பொதுவாக பயன்படுத்தப்படும் பேங்கிங் வழிமுறைகளை போன்றது என ரிசர்வ் வங்கி விளக்கமளித்துள்ளது. இந்த முயற்சி பிரிக்ஸ் நாடுகளுக்கு வர்த்தகத்தில் பயனளிக்கும் என்றும் ட்ரம்ப் கால தடைகளின் தாக்கத்தை தவிர்க்க ரூபாயை பயன்படுத்த உதவும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த திட்டத்தில் இணைவதற்கு முன் அனைத்து நிறுவனங்களும் உங்கள் வாடிக்கையாளரை அறிந்து கொள்ளுங்கள், அதாவது KYC விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என ரிசர்வ் வங்கி வலியுறுத்தியுள்ளது. வோஸ்ட்ரோ கணக்குகளை எளிதாக்குவதன் மூலம் வெளிநாட்டிலிருந்து அதிக ரூபாய் வரத்து கிடைக்கும் என்றும் இது உள்நாட்டு அந்நிய செலாவணி விகிதத்தை வலுப்படுத்தும் என்றும் மேலும் பணமாற்று செலவுகளை குறைக்கும் என்றும் மத்திய வங்கி நம்புகிறது. இந்த செலவுகள் நேரடியாக அந்நிய செலாவணி சந்தையால் தீர்மானிக்கப்படும். இந்திய ரூபாயை அமெரிக்க டாலருக்கு போட்டியாக பயன்படுத்தும் நிலையில் மற்ற பிரிக்ஸ் உறுப்பு நாடுகளும் சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் உள்ளூர் நாணயங்களின் பயன்பாட்டை ஊக்குவிக்க தொடங்கியுள்ளன.